ஆற்றின் கால்வாய்கள் ஆண்டவரின் நகருக்கு பேரின்பம் அளிக்கின்றன. பொதுக்காலம் 32ஆம் ஞாயிறு இலாத்தரன் பெருங்கோவில் நேர்ந்தளிப்பு விழா. மறையுரை சிந்தனை. ஆபிரகாம் முதற்கொண்டு அன்னை தெரசா வரை ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்த ஒவ்வொருவரிலும் அடிப்படையாக காணப்படும் ஒற்றை பண்பு தூய்மை. நாம் அனைவருமே இறைவனின் ஆலயம் என்பதை இன்றைய வாசகங்கள் நினைவூட்டுகின்றன. நாம் உடுத்தும் உடையும், நாம் வசிக்கும் வீடும், நாம் ஜெபிக்கும் கோவிலும் மட்டும் தூயதாயிருந்தால் போதாது. மாறாக நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், நாம் எண்ணும் ஒவ்வொரு எண்ணமும், நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் தூயதாய் இருக்க வேண்டும். ஆகவே கிறிஸ்துவே நம் வாழ்வின் அடித்தளம் என்பதை உணர்வோம். மேலும் தூய்மையான நம் எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு வாழ்வளிக்கும் ஊற்றாகவும் பிறரின் காயங்களுக்கு மருந்தாகவும் நாம் மாறுவோம், வாழுவோம்.